கோட் படத்துக்காக தமிழக வெற்றி கழகத்தோட கொடியை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு நடிகர் விஜய் ஒரு அதிரடி உத்தரவை போட்டிருக்காரு. என்ன நடந்துச்சு அப்படின்றத பற்றி தான் அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நடிகர் விஜய் அரசியலில் அவரோட முதல் காலடியை எடுத்து வச்சிருக்காரு. இந்த டைமில் ரிலீஸ் ஆகிருக்கிற இந்த கோட் திரைப்படத்தோட ப்ரமோஷன் மட்டும் இல்லாமல் எந்த இடத்துலையுமே தமிழக வெற்றி கழகத்தோட கொடியை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு விஜய் அவரோட ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ஒரு அன்பு உத்தரவை போட்டிருக்காரு. படத்தோட ப்ரமோஷனுக்காக தேட்டருக்கு முன்னாடி ஃப்ளக்ஸ் வைக்கலாம், ஆனால் கட்சி கொடியை ஏற்றக்கூடாது அப்படின்னு ஒரு வாய்மொழி உத்தரவை போட்டிருக்காரு நம்ம விஜய். இதுக்கு பின்னாடியே ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. ஃபர்ஸ்ட்டு, பொது இடங்களில் ஒரு கட்சி கொடியை ஏற்றணும் அப்படின்னா அதுக்கு ப்ராப்பரான அனுமதியெல்லாம் வாங்கியிருக்கணும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பல சிக்கல்கள் வரும். என்னதான் இந்த படத்தோட ஹீரோ நம்ம விஜயா இருந்தாலும் இது அவரோட படம் மட்டும்தான் அப்படின்னு நம்மளால சொல்லிட முடியாது. அவருக்கு மேலே டைரக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ், கோ ஒர்க்கர்ஸ் அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இது மூலமாக ஏதாவது ஒரு பிரச்சனையாச்சு அப்படின்னா இது அவரை மட்டும் இல்லாமல் எல்லாத்தையுமே தான் பாதிக்கும். இதனால இதில் தன்னோட கட்சி கொடியை பயன்படுத்துறது அந்த அளவுக்கு சரியாக இருக்காது அப்படின்றதுனால தான் அவரோட ஃபேன்ஸ் எல்லாருக்குமே இந்த உத்தரவை அவர் போட்டிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் தமிழக வெற்றி கழக தலைவரான விஜய் அவரோட கட்சி மாநாட்டம் நடத்துறதுக்கும் பிளான் பண்ணியிருக்காரு. ஸோ இவரோட இந்த கட்சி மாநாட்டை நடத்துறதுக்கு அனுமதி கேட்டு விஜய் சைட்லேருந்து காவல்துறை கிட்ட ஒரு அனுமதி விண்ணப்பத்தை சப்மிட் பண்ணியிருக்காங்க. பட் அதுக்கு போலீஸ் சைட்லேருந்து எத்தனை பேர் அந்த கூட்டத்துக்கு வருவாங்க, சீஃப் கெஸ்ட்டாக நீங்கள் யாரை கூப்பிடுவீங்க, என்னென்ன சாப்பாடு போடுவீங்க, அப்படி இப்படின்னு ஒரு இருபத்தி ஒரு கொஸ்டின்ஸை கேட்டிருக்காங்க. அது எல்லாத்துக்குமே நம்ம விஜய் சைட்லேருந்து பதில் சொன்னதுக்கு அப்புறமும் கூட காவல்துறை சைட்லேருந்து நாங்கள் இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு சொல்கிறோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். ஸோ இப்போ போலீஸ் சைட்லேருந்து இதை அப்ரூவ் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவரோட மாநாடானது என்னைக்கு நடக்கும் அப்படின்ற அஃபிஷியல் டேட்டை விஜய் சைட்லேருந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். பட் இப்போ நம்ம இந்த விஜய் அவரோட ஃபஸ்ட்டு கூட்டத்தை நடத்துறாரு அப்படின்னு ஒன்று அவருக்காக இப்படி ஒரு இருபத்தி ஒரு கொஸ்டின்ஸை கேட்டு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறீங்கல்ல, அதே மாதிரி எந்த கட்சி கூட்டம் போட்டாலும் அவங்க எல்லாருக்குமே இதே இருபத்தி ஒரு கொஸ்டின்ஸை கேட்பீங்களா? இதே மாதிரி மற்ற கட்சி தலைவர்களும் கூட்டங்கள் நடத்தும் போது விஜயை நீங்கள் எப்படி நடத்துனீங்களோ அதே மாதிரி அவங்களையும் நடத்துறீங்களா அப்படின்னு நான் பார்க்குறேன்.